ஆனா தன்னோட மருமகனான எம்பெருமான் தான் வருகையை பார்த்ததும் எழுந்து நின்று தன்னை வரவேற்காம, அதோட மட்டும் இல்லாம ஆசீர்வாதமும் செஞ்சதை பார்த்த தட்சனுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த முக்காலம் உணர்ந்த நாரத முனிவர், பிரஜாபதியான தட்சனே, உங்களை உங்கள் மருமகன் ஆசீர்வதிப்பதா? உங்க மருமகனுக்கு உங்க அருமை பெருமையெல்லாம் தெரியலையோ என்னவோ அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் தட்சனுக்கு கோபம் இன்னும் அதிகமாயிற்று. இந்த சூழ்நிலையில தான் அனுப்பின வீரன் வந்து இறந்த செய்தியை தாரகாசுரன் தெரிஞ்சுக்கிட்டான். சிவ பார்வதியோட அன்பு மிகுதியால தன்னை கொல்ல போற மகன் பிறந்துருவானோ அப்படிங்கிற பயம் தாரகாசுரனுக்கு அதிகமாயிடுச்சு. பிரம்மலோகத்துல இதுவரைக்கும் பொறுமை காத்துக்கிட்டு வந்த தட்சன் நாரதரோட ஏளன பேச்சை கேட்டதும் கோபத்துல கொதிச்சான். சிவபெருமான் கிட்ட, பித்தனே, யார் யார் ஆசீர்வாதம் செய்யறது அப்படின்னு கேட்டா. உனக்கு என்னை பத்தி தெரியாது போல அப்படின்னு சொன்னான். நான் என்ன பாலகன்னு நினைச்சியா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் தான் இந்த உலகத்துல உதிச்ச அனைத்து பிரஜைகளோட அதிபதி பிரஜாபதி அப்படின்னு சொன்னான். இந்த உலகத்துல ஆசிகள் கூறுறதுக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்கு, அதை வகுத்தவனே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் இருமாப்புடன் சொன்னான் தட்சன். இவங்களோட வாதத்தோட சத்தம் அதிகமா இருந்ததுனால தன்னோட தாய்கிட்ட உரையாடிட்டு இருந்த தாட்சாயினி என்னன்னே தெரியாம சிவபெருமான் அருகில வந்து நின்னா. அதுபோல அருகில இருந்த அனைவருமே ஏதாவது அனர்த்தம் நேர்ந்துருமோங்கிற பயத்துல நின்றுட்டு இருந்தாங்க. தன்னோட தந்தையோட பேச்சால ஏதாவது அனர்த்தம் நிகழ்ந்துருமோங்கிற பயத்துல தாட்சாயினி நின்றுட்டு இருந்தா. தன்னோட தந்தையான பிரஜாபதி கிட்ட என்னோட பதியானவர் செஞ்ச பிழைய மிகைப்படுத்தாம அவரை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு தாட்சாயினி கேட்டுக்கிட்டா. தாட்சாயினியோட இந்த பேச்சை கேட்டதும் தட்சன், யார் இழைச்ச பிழையை யாரு மிகைப்படுத்தினது? உறவுகளோட வாழ்ந்தாதான் அதோட அருமை புரியும். சுடுகாட்டுல வாழ்ந்துக்கிட்டு அங்க இருக்கிற சாம்பலை பூசிக்கிட்டு திரியிற உன்னோட கணவன் செஞ்ச தவற நீ மறைக்காத. இதுக்கப்புறம் உன்னை நான் பார்க்கறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொன்னாரு தட்சன். அதோட மட்டும் இல்லாம தன்னோட மனைவியான பிரசுத்தியோட அந்த இடத்த விட்டே புறப்பட்டாரு. தன்னோட தந்தை புறப்பட்டு சென்றதுக்கு அப்புறம் தாட்சாயினி தேவி இப்ப தன்னோட பதியான சிவபெருமான் கிட்ட, நீங்க செஞ்சது சரியா? தந்தையை மகன் ஆசீர்வாதம் செய்யலாமா? இது உசிதமான செயலா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை தொடுக்க ஆரம்பிச்சா.
நாரதர் செஞ்ச செயல்னால பிரஜாபதியான தட்சனுக்கு கோபம் வந்தது. அதனால தாட்சாயினிக்கும் சிவபெருமானுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நாரதர், இதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா விபரீதம் நமக்கு தான் நேரும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா நாராயணான்னு சொல்லி அந்த இடத்த விட்டே கிளம்பிட்டாரு. பிரம்மலோகத்திலேருந்து சிவபெருமானும் தாட்சாயினியும் கைலாய மலைக்கு வந்து சேர்ந்தாங்க. என்னுடைய தந்தைய எல்லார் முன்னிலையிலும் நீங்க இது போல செஞ்சது சரியா அப்படின்னு தாட்சாயினி உரையாட ஆரம்பிச்சா. அப்போ சிவபெருமான், என்னோட பாதி நீ, நீ ஏன் வந்து எதுவும் புரியாம பேசுறது சரியா அப்படின்னு கேட்டாரு. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற உயிர்களை உருவாக்கி காத்து அழித்து எல்லா செயல்களையும் செய்யறது நான் தான். அப்படி இருக்கும்போது இந்த சிருஷ்டியில உருவான ஒரு பிரஜையை வணங்குறது சரியான செயலா? அப்படி செஞ்சா உன்னுடைய தந்தைக்கு தான் பாவம் வரும் அப்படின்னு சொன்னாரு சிவபெருமான். சிவபெருமான் சொன்ன கூற்றை கொஞ்சம் கூட உணராத தாட்சாயினி, நீங்க என்னோட தந்தையை வணங்குறதுனால அவருக்கு எப்படி பாவம் வரும் அப்படின்னு கேட்டா. ஏன்னா ஆதிசக்தியா இருந்தாலுமே தாட்சாயினி மானிட பிறவி எடுத்து சிவனை அடைஞ்சதுனால மானிட கர்மாக்களும் செயல்பட ஆரம்பிச்சுது. பிரஜாபதியான தட்சன் பிரம்மலோகத்துல நடந்த அவமானத்தை நினைச்சி ரொம்பவும் கோபமா இருந்தாரு. பிரஜாபதியான என்ன சிவன் ஆசீர்வதிப்பதா, அதுவும் எல்லார் முன்னிலையிலும்? அந்த சிவனை சும்மா விட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறமும் என்ன அவன் அவமானப்படுத்துவான் அப்படின்னு நினைச்சாரு பிரஜாபதி. அவனை ஏதாவது அவமானப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு பிரஜாபதி. இந்த சமயத்துல தாரகாசுரன் சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் பிடிக்க முடியாம என்ன செய்யறதுன்னு புரியாம குழப்பத்துல இருந்தான். தாட்சாயினி தேவியை கொல்றதுக்கு அனுப்புன எல்லா வீரர்களுமே மடிந்து போயிட்டாங்க. இதுவே தொடர்ந்துச்சு அப்படின்னா தன்னோட பல வீரர்களை இழக்க வேண்டி வரும்னு யோசிச்சான் தாரகாசுரன். தன்னோட குருவான சுக்கராச்சாரியாரும் சஞ்சீவினி மந்திரத்துக்காக தவம் மேற்கொள்ள போயிட்டாரு. என்ன செய்யறதுனே அவனுக்கு புரியல. தாட்சாயினி தேவியை கொல்றதுக்கு ஏதாவது உபாயம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனா எந்த செய்தியுமே வரல. இனி நான் என்ன செய்ய போறேன்ட்டு குழப்பத்தோடையே இருந்தான் அசுரகுலவேந்தன் தாரகாசுரன். தேவலோகத்துல இருக்கிற இந்திரதேவன் தேவலோக கன்னிகளோட உரையாடிட்டு இருந்தான். அவங்களோட அபிநயங்களையும் அழகையும் பேசிக்கிட்டு இருந்தான். இந்திரதேவன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்காம சுகபோகங்கள்ல மூழ்கி கிடந்தான். பிரஜாபதியான தட்சனை விட அதிக சக்தி பெற்று வயதுல மூத்தவரான நான் அவரோட பாதங்கள்ல விழுந்து ஆசீர்வாதம் பெற்றேன் அப்படின்னா அவருக்கு தானே பாவம் வரும் அப்படிங்கிற தன்னோட கூற்றை தாட்சாயினிடம் விளக்கி கூறினாரு சிவபெருமான்.
சிவபெருமான் சொன்ன கூற்றிலிருந்த பொருளை உணர்ந்த தாட்சாயினி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டா சிவபெருமான் கிட்ட. தேவியே, நீ என்னுள் பாதியாவாள். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணம் இல்லை, நானும் அதற்கு காரணமானவன் தான் அப்படின்னு கூறினாரு. சிவபெருமான் தான் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறத பார்த்த தாட்சாயினிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் அன்போடு அரவணைச்சிக்கிட்டா சிவபெருமானை. ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தா. சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பிரஜாபதியான தட்சனுக்கு சிவபெருமானை அவமானப்படுத்துறதுக்கு ஒரு யோசனை ஒன்று வந்துச்சு. ஒரு பெரிய யாகம் ஒன்று வளர்க்கணும், தேவர்கள் மூ உலகத்துறையும் அழைக்கணும். ஆனால் சிவபெருமானை மட்டும் அந்த யாகத்துக்கு அழைப்பு விடுக்கக்கூடாது, அப்போது சிவபெருமான் அவமானப்படுவாருன்னு நினைச்சாரு தட்சன். பிரஜாபதியான தட்சன் காசிப முனிவரை அழைச்சு இது போல ஒரு பெரிய யாகம் நடத்தணும், ஏற்பாடு செய்யும்படி சொன்னார். ஆனால் காசிப முனிவரோ சிவபெருமானை விடுத்து மற்ற தேவர்களை கூப்பிட்டோம் அப்படின்னா ஏதாவது அனர்த்தம் நேரிடும்னு பயந்தாரு. இதை பிரஜாபதி கிட்ட தெரிவிச்சும் எந்த பலனும் இல்லை. பிரஜாபதி தன்னோட முடிவில் தீர்க்கமாக இருந்தார். காசிப முனிவரால் எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்த முடியல பிரஜாபதி கிட்ட. அதனால பிரஜாபதி சொன்னது போலவே அந்த யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. பிரஜாபதியான தட்சன் நடத்துகிற இந்த வேள்விக்கு வானுலகத்தில் இருக்கிற அனைத்து தேவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. தட்சனோட இந்த வேள்விக்கு தேவர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக போனாங்க. இதை பார்த்து தாட்சாயினி தேவி எல்லா தேவர்களும் எங்கே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நந்தி கிட்ட கேள்வி கேட்டா. அதுக்கு நந்தி தேவர் தங்களோட தந்தையான பிரஜாபதி தட்சன் ஒரு மாபெரும் வேள்வி நடத்துறாரு, அதனால தான் தேவர்கள் அங்கு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட தாட்சாயினி தன்னோட தந்தையான தட்சன் தனக்கும் தன்னோட கணவருக்கும் எந்தவித அழைப்பும் கொடுக்காம இந்த வேள்வி நடத்துறது சிறப்பு கிடையாது, இதை பத்தி நிச்சயமா தன்னோட தந்தை கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட அனுமதி கேட்டா. ஆனா சிவபெருமான் உன்னோட தந்தையை பார்க்கறதுக்கு நீ போக வேண்டாம், இதை இப்படியே விடுறது தான் நல்லதுன்னு சொன்னாரு. இதுக்கான எந்த காரணத்தையுமே நீ தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சமாதானப்படுத்தினாரு சிவபெருமான். ஆனா தேவியோ இதெல்லாம் எதுவுமே ஏத்துக்கல. தன்னோட தந்தையை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கைலாய மலையில இருந்து கிளம்பி போயிட்டாங்க. கைலாய மலையிலிருந்து தாட்சாயினி தன்னோட தந்தையான தட்சனை பார்க்க போனாங்க. ஆனா தன்னோட மற்ற மகள்களை அன்போட வரவேற்ற தட்சன் தாட்சாயினியை மட்டும் கண்டும் காணாம போனாரு.
தந்தையே தந்தையே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே தாட்சாயினி தேவி தட்சன் பின்னாடியே பின்தொடர்ந்து போனா. வேள்வி நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போனதும் தட்சன் தன்னோட அன்பு மகளான தாட்சாயினி தேவியை மென்மேலும் வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளால் புண்படும்படி பேசினாரு. ஆனா தாட்சாயினி பொறுமையா இருந்தா.